PRATHANAM TIPS.
இது மந்தாகினி ரிவர். இதில் வந்து போட்டிங் போகிறதா இருந்தால் போகலாம். இது பேர் வந்து ராம்காட்னு பேர். இந்த ரிவரோட ஒரு சைடு உத்தரப்பிரதேஷ், ஒரு சைடு மத்திய பிரதேஷ். சீதை தங்கியிருந்த பர்ணசாலை தான். பர்ணசாலை
जो रामायण में यहाँ के बाद
ராமர் சீதையோட பர்ண குடில் இது. பர்ணாசிரமம்னு சொல்லுவாங்க, அந்த பர்ண குடில் இது.
देवा में कुछ करवा दे सेवा दूध की, कुछ भेंट करवा दे दूध के लिए।
ஹிந்தி நகி.
ये कुछ डोनेशन भगवान को मिल्क का भोग लगता है।
ராமர் சீதையோட பர்ண குடில் இது. அதாவது இந்த சித்திரக்கூடத்தில் வந்து இந்த பதினாலு ஆண்டு வனவாசம் வந்தப்போ இந்த சித்திரக்கூடன்ற இடத்துல அவங்க பர்ணசாலை அமைச்சிருந்த இடம் இது. இப்போ எடுத்து கட்டி நல்லா அழகாக வச்சுருக்காங்க. நல்லா ஹைட்டில் இருக்குது. சித்திரக்கூடம் மந்தாகினி நதியோட கரையில் இருக்குது. இந்த மந்தாகினி நதி ஓடுது பாருங்கள்.
சேர்ந்து தங்கியிருந்தார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்பேற்பட்ட இடம். இங்க வந்து பரத்வாஜர் ஆசிரமத்திலிருந்து இங்க வந்தோட்டியும் இங்க வந்து பரன்சாலை லட்சுமணன் அமைக்கிறார். ராமர் தங்கிக்கிறதுக்கு ஒரு சின்ன குடிசை. சீதர் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து அவங்க தங்குறதுக்கு ராஜாதி ராஜனா இருந்த அவர் ஒரு ராஜ்யத்தையும் திறந்து இங்க வந்து சாதாரண ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை, இங்க கிடைக்கக்கூடிய காய் கிழங்குகள்லாம் சாப்பிட்டுட்டு, ஏன்னா அந்த காலத்துல என்ன கிடைச்சிருக்கும், இங்க ஒரு வீடு இருக்கிற ரிஷிகளுடைய ஆசிரமங்கள், அந்த ரிஷிகளோட பேசிக்கிட்டு சத்சங்கமா இங்க இருந்தார். காட்டுக்கே போயிருக்கலாம், ஏன் இங்க இருந்தார்னா பரதன் தவிச்சுக்கிட்டு வருவான், பரதனுக்கு ஆறுதல் சொல்லணும், பரதனை சமாதானப்படுத்தணுங்கிறதுக்காகவே சித்திரக்கூடத்துல ராமர் இருந்தார். இங்க இந்த இந்த மந்தாகினி நதியில நீராடுறதும் இங்க வந்து ஜெபம் பண்ணிட்டு சீதையோட சந்தோஷமா இங்க வந்து லட்சுமணனோட சித்திரக்கூடம் வந்தோட்டி ராமருக்கு அயோத்தியே மறந்து போச்சுன்னு சொல்றது ராமாயணம். என்ன அப்படின்னா அவ்வளோ அம்மிய ரம்மியமான இந்த இடத்துல அந்த ஓலை குடிசை மேல கோபுரம் கட்டிட்டாங்க.
ஆமாம், பரணக்குடீரம் இதுதான்.
பழைய பர்ணகுடீரம்.
அப்படி ராமர் லட்சுமணர் சீதையோட இங்க தங்கியிருந்த இடம் பரன்குடி அப்படின்னு பேர் அந்த பரன்சாலை. இங்க வந்து இது கீழேயே ராமாயணமே சொல்லுது, பரன்சாலை. இதுல பரதன் ஓடி வரான். படையெல்லாம் விட்டுட்டான், அம்மா அப்பாவெல்லாம் விட்டுட்டான். அப்பா அம்மாலாம் நடந்து வராங்க பின்னாடி, எப்படியோ அவங்களாம் வரட்டும் சுத்திர கூடத்துக்குன்னு சொல்லிட்டு ராமரை பார்க்கணும்னு ஆசையில ஓடி வரான். அவன்கிட்டே கொடுங்க, அவன்கிட்டயே கொடுங்க, இல்லை இல்லை கொடுங்க கொடுங்க.
ஒரே கொடுத்துருக்கேன்னு ஏசக்கூடாது.
வருவான்னு தெரிஞ்சே ராமபிரான் அங்கே போய் கீழே உட்காந்துருக்கார். காலையில் அவர் வந்து பரதன் அந்த சத்ருஞ்சன்ற யானை வருது. பாபா பாதுகையை கொடுத்த இடம் இருக்கு. அந்த அந்த அது இதே பரன்சாலை தான். கீழே அவங்க வந்து இப்போ பரன்சாலைன்னா நம்ம உட்காந்து பேசுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி அந்த இடம் கீழே இருக்குது. இங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த இடத்த பார்த்துட்டு நம்ம ஆரத்துக்கு கீழே போவோம். அவ்வளோதான். இங்கே.
ராமர் சீதை இருந்த இடம்.
साढ़े सात बजे।
रामा अपना सैंडल भरत को दिया, भरत सिर में रख के अयोध्या कम बैक। इसी को फोर्टीन बरस किंग राजा सैंडल को राजा मान के फोर्टीन बरस राज चलाई। दर्शनम नीचे में व्हाइट मूर्ति भरत की, अब राम लक्ष्मण जानकी।
பரதன் கோவில் வந்து பரதன் வந்து ராமர்கிட்ட வந்து பாத பெற்ற இடம் அது பரதன் கோவில்.
Second statue.